கடகராசிக்காரங்களே, உங்களோட ராசியில் புனர்வசு நட்சத்திரம் கடைசி பாகமும் பூசவும் ஆயில்யம் நட்சத்திரமும் சேர்ந்தது கடகராசி. கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு அஷ்டம சனி காலம்தான். நல்லா பார்த்து போக வேண்டிய விஷயம். பல பல ரீதியிலுள்ள பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்திலே பிரச்சனைகள் வரும். ஒன்று. ரெண்டாம் தரம் எது இருந்தாலும் உங்களுக்கு 10லே வந்து குரு இருக்கே, அதனாலே நீங்கள் அதையெல்லாம் மீறி வந்துடுவீர்கள். இருந்தாலும் கொஞ்சம் நம்ம அவ்வளோ நமக்கு நல்ல நேரம்னு சொன்னால் அது தப்பாக போயிடும். ஏன்னா உங்களுக்கு 8லே நிற்கிற சனி, அது கூட உங்கள் ராசி உங்கள் புதன் வந்து அங்கே நீச்சப்பட்டு நிற்கிது. அதாவது உங்கள் ராசியிலே கால் பாகம் உள்ளதின் அதிபதியும் வந்து புதன் தானே. அப்போது அதுவும் அவ்வளோ நல்லதல்ல. அப்போது நீங்கள் கொஞ்சம் நல்ல கவனமாகவும் தொழில்பரமாகவும் எல்லா ரீதியிலும் கொஞ்சம் துயரங்கள் வரக்கூடிய நேரம். உங்களுக்கு 7லே வந்து சுக்கிரன் இருக்கு. நீங்கள் வெளிநாடெல்லாம் போகணும்னு நினச்சிருந்தால் அது வளர சீக்கிரத்திலே அது நடைமுறைக்கு வரும். ஆனால் அங்கே போனாலும் உங்களுக்கு நல்ல ரீதியிலுள்ள ஒரு நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு சம்பளம் ஒன்றும் கிடைச்சுன்னு வராது. கொஞ்சம் மன கஷ்டங்கள் உள்ள நிலைமை இருக்கும். நம்ம அதையெல்லாம் கடைபிடிச்சு அங்கே தொடர்ந்தால் உங்களுக்கு ஸ்லாக்கியமாய ஒரு பாவி கிடைக்கும். கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுலே அவங்கள பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் மனச்சாஞ்சல்யங்களுக்கும் இடம் வரும். கொஞ்சம் பார்த்து போகலைன்னா பல ரீதியிலுள்ள மன கஷ்டங்களுக்கும் வழி உண்டு. நல்ல பெண்கள் கண்டிப்பாக பார்த்து போக வேண்டிய நேரம்தான். கடகராசிக்காருக்கு வியாபாரம் வந்து அந்த அளவுக்கு இந்த நேரம் இடுபடும். இருந்தாலும் உங்க ராசி அதிபனோட அந்த அஷ்டமத்திலே நிற்கிறது உங்களுக்கு அது அவ்வளோ சாதகம் அல்ல. மார்ச் 31க்கு மேலே உங்களுக்கு அது நல்லதாக அமையும். குழந்தைகளும் அவங்களுக்கும் நல்ல நேரம் அல்ல. அவங்க படிப்பிலே கண்டிப்பாக மந்ததா படிப்பிலே ஆலசியதை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காருக்கு அதே மாதிரி பூச நட்சத்திரக்காருக்கு இவரெல்லாம் படிப்பிலே கொஞ்சம் மந்தகதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஹைகிரிய பரீட்சை எழுதுகிற குழந்தைகள் ஹைகிரியவரை வணங்கணும், சரஸ்வதியை வணங்கணும், தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். அப்படி நல்ல ரீதியிலே முன்னாடி போனால் உங்களுக்கு பரீட்சையிலே உன்னத விஜயத்துக்குள்ள வழி கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அஷ்டம சனி காலம்தான் சனீஸ்வரனை അല്ലെങ്കിൽ ஆஞ்சநேயருக்கு അല്ലെങ്കിൽ ஐயப்பனுக்கு எள்ளு விளக்கு போடுங்கள். அன்னைய நாள் நீங்கள் அசைவங்கள் எதுவும் சாப்பிடாம இருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம். தெரிஞ்ச அளவுக்கு சரஸ்வதியையும் ஹயக்ரீவரையும் வணங்கி கும்பிடுங்கள் புதன்கிழமைகள். அது உங்களுக்கு கல்வியிலே உள்ள தடங்கல்கள் மாறுறதுக்கு ஒரு உபாதியாக அமையும். நீங்கள் நல்ல உன்னத விஜயத்துக்குள்ள வழி கிடைக்கும். இந்த மாதம் சுமாராக தான் உங்களுக்கு இருக்கும். எல்லாம் நல்லதும் நடக்கிறதுக்கு நீங்கள் சிவபெருமானை கும்பிடுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையிலே முன்னோர்களை கும்பிடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது நல்கும்.